ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், அஸ்தங்கமாகக்கூடாது, அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது, செவ்வாயோட சேர்றது, இந்த மாதிரி சூரியன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம், நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, பாலம் உடைஞ்சு அப்படி சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது தான் விபத்து, அல்லது செவ்வாய் ராகு விபத்து. அப்போது விபத்துக்கள் இனி குறையும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, நான் கீழே விழுந்துட்ட சாமி, வண்டியில் போனேன், அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு, ஸோ காரில் அடிபட்டுடுச்சு, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம். ஆள் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, வேலை போயிடுச்சு சாமி, வேலை தேடுறேன் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம். தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி? சரி, அவர் அவர் அப்படி தான் இருப்பார். மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரலையுமே கூட அவர் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? உயிர் வாழாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா? உயிர் வாழ்ந்தாகணுமே. அப்போ இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன சொல்யூஷன்?
சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க, அல்லது தொழிலை நடத்தலாமா, விட்டுட்டு ஓடி போயிடலாமா, இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸு. சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை. சனி வக்ரம் நல்லா இல்லை, சூரியன் கேதுவோட தொடர்பு. ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இதை சூரிய கிரகணம், சூரிய கிரகணம்னா கேது தான் சூரியனை மறைக்கும். அப்போ பாருங்கள், அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு. கன்னியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை. அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக மா அதிர்ஷ்டமான, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி, அப்புறம் ஆதிலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் சார். நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு, ஆஃப்டர் ஒன் இயர் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் ராசிக்கு வருகிறார். இது எவ்வளோ பெரிய அற்புதமான கால நேரம் தெரியுமா? ராசிநாதன் எங்கே வராருங்க? ராசிக்கு வருகிறார். ஆட்சி பலம் சூரியன். சார், மற்ற எட்டு பேரும் எப்படி போனாலும் பரவாயில்ல, சூரியன் ஒருத்தர் நல்லா இருந்துட்டாருன்னா அவனை மிகப்பெரிய ராஜாவாக்காமல் அந்த ஜாதகம் விடாது. ஒரு மிகப்பெரிய பதவி போஸ்டிங்கில் கொண்டு போய் சேரில் கொண்டு போய் அவனை உட்கார வைக்கும். அதுதான் சூரியனுடைய தன்மை. அதனால தான் அவர் தலைவர், தகப்பன், உயிர். பாருங்கள் என்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள். வெறும் உடம்பு வந்து புண்ணியம் இல்லை, உயிர் இருக்கணும். உயிர் இருந்தால் தான் நாலு இடத்த சுற்றி சுற்றி பார்க்க முடியும், வாழ முடியும். அப்போ அதை போல் எல்லாவற்றுக்கும் உயர்ந்ததாக விளங்கக்கூடிய அந்த சூரியன் சிம்மராசி அன்பர்களே இந்த மாதம் ஆட்சி பலம் பெறுகிறார். மிகப்பெரிய சக்தி அவருக்கு கிடைக்குது. ஆனாலும் பாருங்க, கிரகண தோஷம், கேதுவோடு இணைகிறார்.
இந்த மாதம் நீங்கள் ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ் வச்சிருப்பீர்களே ஆனால், இந்த மாதம் நீங்கள் ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ், அதாவது மெயினாக டெலிவரி, குழந்தை பிறக்கிறது டெலிவரி நீங்கள் வச்சிருப்பீங்களே ஆனால் மிகுந்த எச்சரிக்கையாக நாள் குறிக்க வேண்டும். ஏன்னா இந்த கிரகண தோஷம் இருக்குது. சூரியன் கேது இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரலும் ஒரு மாதம். இப்போ ஒரு மாதம் எத்தனை குழந்தைங்க பிறக்கும்? அப்போ இந்த கிரகண தோஷத்தை எப்படி வேலை செய்யும்? இதுக்கு தான் நம்ம முன்கூட்டியே நாலு நட்சத்திரம் பார்த்து இந்த ஆப்ரேஷன் வைக்கிறது. அப்போ டெலிவரி செய்யக்கூடிய தாய்மார்கள், பெற்றோர்கள், தாய் தகப்பன் முக்கியமாக ஒரு நல்ல நாள் பார்த்து, லக்னம் பார்த்து, இது பன்னெண்டாம் இடத்துக்கு வரா மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிற மாதிரி லக்னங்களை குறித்து அதுக்கு ஏற்ற மாதிரி குழந்தையை பெற்றெடுப்பது, நல்ல குழந்தையை, சத்தான குழந்தையை, யோகமான அதிர்ஷ்டமான ஜாதக அமைப்போடு குழந்தையை பெற்றெடுப்பது தாய் தகப்பனின் கடமை. ஆஸ்பத்திரிக்கு ஒன்றே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி புண்ணியம் இல்லை, டாக்டருக்கு எண்பதாயிரம் ரூபா கொடுத்து புண்ணியம் இல்லை, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து நல்ல ஜாதகத்தை செட் பண்ணிக்க வேண்டும். இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. அப்போ இந்த மாதம் குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் இந்த கிரகண தோஷத்தை மனசில் வச்சுக்கணும். அதே போல் சிம்ம ராசி அன்பர்களே, இழந்த வேலை வாய்ப்புகள், இழந்த தொழிலை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு பிஸ்னஸ் போயிடுச்சு, நான் அந்த கடையிலிருந்து நல்லா போயிட்டு இருந்த சமயம் நான் கடையை கொடுத்துட்டு வந்துட்டேன், நான் வெளியில் வந்து வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை அதையே திருப்பி பண்ணலாமா, எனக்கு ஒரு வேலை இருந்தோம் வேலையை விட்டுட்டேன், நான் திரும்பவும் வேலைக்கு போகிறேன், அதே கம்பெனிக்கு போகலாமா, வேறு இடத்துல கூப்பிடுவாங்களா? ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆகட்டும், ஜாப் ஆகட்டும், இழந்த வேலை வாய்ப்புகளை, இழந்த தொழிலை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு. சாமி நல்லபடியாக மீண்டும் தொழில் அமையும் சாமி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சாமி, கவலை வேண்டாம், நல்லது நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அரசியல் தலைவர்கள், அரசியலில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது அவங்கள சார்ந்து பிஸ்னஸ் தொழில் செஞ்சு பிழைக்கக்கூடியவர்கள். சார் எத்தனையோ எம்பி எம் போன எலெக்ஷனில் எம்பி அவர்களுக்கு நம்ம குறித்து கொடுத்துருக்குறோம், சீட் கொடுத்துருக்குறோம், எனக்கு கிடைக்குமா சாமி, நம்பிக்கையாக நில்லுங்க சார், கண்டிப்பாக ஜெயிக்கும்.
அதே போலத்தான் அண்டை மாநிலங்கள் ஆந்திராவாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நல்ல முன்னேற்றம் உள்ளது. ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி என்பவர்களே ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, வெளிநாடுகளில் உள்நாடுகளில் பெரிய பெரிய ஃபே ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், three star hotel, five star hotel, அதே போல் event managements, tours and travels செய்ய நான் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதம் சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் நல்லது நடக்கும். குறிப்பாக சிம்ம ராசி என்பவர்களை எனக்கு இன்னும் தொழில் அமையலை, நல்லதாக பிஸ்னஸ் இன்னும் நல்லதாக எனக்கு அமையலை, நல்ல பிஸ்னஸ் எனக்கு அமையணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கணிக்க வேண்டும். ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கணிக்க வேண்டும். அப்போ தான் சரியான முறையில் எந்த நாளில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதில் காலமும் தொடங்கக்கூடிய கால நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கா, என்ன மாதிரியான யாகங்கள் அல்லது பூஜைகளை நீங்கள் செய்யணும், என்ன மாதிரி ஹோமங்கள் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன செய்யணும், அப்போ இதெல்லாம் அறிந்து நாள் நட்சத்திரம் பார்த்து இந்த பிஸ்னஸ் தொடங்குவீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் புதிய தொழில் தொடங்குவதற்கான மாதம். அதே போல் வீடு, வண்டி, வாசல், வாகன யோகம் அமையக்கூடிய மாதம். நான் ஒரு புதுசாக வீடு வாங்குகிறேன் சாமி, நான் ஒரு புதுசாக ஒரு இடம் ஒன்று வாங்குகிறேன் சாமி, நிச்சயமாக வாங்கலாமே, கண்டிப்பாக வாங்கலாம். வீடு அமையுமா எனக்கு? இந்த மாதம் அமையும், அதிர்ஷ்டம் வரும். அதே போல் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கிரகப்பிரவேச யோகங்கள், தம்பதி வீட்டில் வந்து மங்கள விசேஷங்கள், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம். நம்ம இப்போ கூட திருப்பூரில் சென்று ஒரு சதாபிஷேகம், எண்பதாவது திருமணம், எண்பதாம் கல்யாணம். சார் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பத்து நாளைக்கு முன்னாடி நம்மளை வர சொல்லிட்டாங்க. சாமி நீங்கள் ஒரு பத்து நாள் முன்னாடி வந்துடுங்க. அவங்க வீட்டில் ஒவ்வொரு ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் தான். புது கல்யாணம் மாதிரி நலங்க வைக்கிறதுலேருந்து ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா. அப்போ வீட்டில் மங்கள விசேஷங்கள், எண்பதாம் கல்யாணம், நிச்சயதார்த்தம், திருமணங்கள், நல்ல மங்கள ஓசை கேட்கும் மங்கள விசேஷங்கள் நடைபெறும்.
குறிப்பாக சிம்மராசி அன்பர்களே, சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இதான் இருக்குமேயானால், உடல் நல குறைவுகள் இருக்குமேயானால், ஒரு ஹெல்த் இஷ்யூஸு, ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, அவையெல்லாம் விலகும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வீட்டில் நிம்மதி கிடைக்கும். வீட்டில் மகாலட்சுமி யோகம் அல்லது ஒரு நல்ல சுபத்துவமான முறையில் வீடுகள் இருக்கும். அந்த பேட் வைப்ரேஷன்ஸு, மெயினாக செய்வினை கோளாறுகள், போட்டி பொறாமைகள். சிம்ம ராசிக்கு எங்கேயோ இவங்க போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, வாழ்க்கையை கட்டி காப்பாற்றிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் பாருங்கள், தேவையில்லாத போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள். அப்போ அந்த மாதிரி தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள், அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய தொந்தரவுகள், மெயினாக இடதோஷங்கள். நான் பல இடங்கள் அதை ஸ்ட்ராங்காக சொல்வது உண்டு. எத்தனையோ விவசாய பெருமக்கள் விவசாய பூமியெல்லாம் கூட நாம் அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறோம். சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். நல்லா போயிட்டுருக்கிற கம்பெனி திடீர்னு டவுன் ஆகிடும். காரணம், இவங்க என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க, ஒன்றுமே வேலைக்காகாது. அவங்க என்றைக்கு நம்மளுடைய தொடர்பு கிடச்சி அது இடதோஷம் நிவர்த்தி பண்ணுறாங்களோ அன்றைக்கி தான் விமோச்சனம். அது மாதிரி இடதோஷங்கள் இதெல்லாம் கூட இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லிகிட்டே போகலாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஷார்ட் டைம் உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.